ஹாய்ங்க, welcome to kmtravelvlogs. நம்மளோட ஜூ சீரீஸில் தான் இருக்கோம். அடுத்து என்ன அனிமல்ஸ் இருக்குது அப்படின்னு போய் பார்க்கலாம். போன எபிசோட் பார்க்காதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், மறக்காமல் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இதை பாருங்கள், அப்படியே கண்டினியூட்டியாக பார்த்துட்டே இருக்கலாம். ஒரு 3 எபிசோடு வரும். ரொம்பவே ஜாலியாக, நம்ம ஊரில் இல்லாத அளவுக்கு இங்கே ஒன்றும் இருக்கும் அப்படின்னு நான் ரொம்பலாம் எக்ஸாஜரேட் பண்ண மாட்டேன். ஆனால் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படி ஒரு விலங்குகள், பறவைகள் எல்லாம் நம்ம இந்த இதில் பார்க்கலாம். ஓகேவா? அப்புறம் இது ஏதோ ஒரு கொக்கு மாதிரி ஒன்று ஸ்ப்ரிங் மாதிரி தலையை ஆட்டி ஆட்டி குதிச்சுட்டு கிடந்தது. ரொம்ப சந்தோஷமாக அந்த குளத்துல எல்லாம் விளாண்டுட்டு இருந்தானுங்க. அப்புறம் அங்கே வாத்து கூட இருந்தது.
விழுக போகிறான், விழுக போகிறான்.
அந்த வாத்தெல்லாம் அப்படியே தண்ணிக்குள்ளே தலையை விட்டு ரொம்ப ஜாலியாகவே விளாண்டுட்டு இருந்ததுங்க. அப்புறம் அதை முடிச்சுட்டு நாங்கள் நடந்து போகிறப்போ ஒரு சின்ன ஒரு மரத்துலேயே ஒரு பில்டிங் மாதிரி வச்சு அங்கே அப்போ இருந்த மக்கள், அப்போ யூஸ் பண்ண திங்ஸு, அப்புறம் அந்த அனிமல்ஸோட ஆரிஜின், இது எப்போ வந்தது, இப்போ நரினா அது எப்படி இருந்தது, எங்கேருந்து வந்தது, அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் ஹிஸ்ட்ரியெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த ஊர் லாங்குவேஜில் போட்டிருந்தாங்க. அது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நான் அதோட படங்களை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். அப்புறம் ஒரு குட்டி பிள்ளை அந்த கண்ணாடி வழியாக இருந்து பார்த்து அங்கே இருக்குது இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட இதை சொல்லிட்டு இருந்தா. சரி அங்கே என்ன இருக்குது அப்படின்னு அங்கே போய் பார்க்குறப்போ அப்புறம் தான் இந்த படத்துக்கும் அங்கே அந்த பாப்பா பார்த்து எக்ஸைட் ஆகிறதுக்கும் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு அங்கே தூரமாக ஒயிட் கலரில் ஒரு கல் மாதிரி தெரியுதா? அது என்னன்னு தெரியுமா? ஃபாக்ஸ், அந்த பனி பிரதேசத்துலலாம் இருக்கும்ல நரி, அந்த நரி ஆர்டிக் ஃபாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதோட குட்டியை நம்ம போன எபிசோடில் பார்த்துருப்போம்.
3 இருக்கு. அட பாவமே, உன்னை கூண்டுல அடைச்சு வச்சிருக்கானுங்களா? இது அதுக்குள்ளே சுத்திட்டே இருக்கணும் போலல்ல.
இது பருந்து, அதுக்கு ஒரு நெட்டு மாதிரி கட்டி உயரமாக நல்லா உயரமாக கட்டி ஒரே ஒரு பருந்து தான் பாவம் அதுக்குள்ளேயே சுற்றிட்டு கிடந்தது. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு பார்க்குறப்போ. எப்படி சுதந்திரமாக உயரமாக பறந்துட்டு இருந்ததை இப்படி ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சிட்டாங்களே. நான் ஊரில் ஒரே ஒரு விதமான ஆந்தை தான் பார்த்துருக்கேன். இங்கே நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் அவுல்ஸ் இருந்தது. நம்ம போன எபிசோடில் ஆர்டிக் அவுல் பார்த்துருப்போம். இது அதிலே இன்னொரு அவுல் தான்.
ஏய், கொஞ்சமாவது அசைடா.
இதோட மூஞ்சி பாருங்களேன், அப்படியே ஒரு இந்த அந்த வோடஃபோன் டாக்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி சப்பழிஞ்சு போயிருந்தது.
என்ன எல்லாம் அப்படியே நிக்கிறானுங்க, தூங்குது.
இது இன்னொரு ஆந்தை. ரொம்ப நேரமாக எனக்கு ஒரு கன்ஃபியூஷன், இது உடம்பு அந்த பக்கம் ஃபேஸ் பண்ணியிருக்கு, மூஞ்சி மட்டும் இங்கிட்டு திரும்பியிருக்கா எப்படின்னே எனக்கு தெரியல. நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அழகாக தலையை மட்டும் அப்படியே சுற்றுது. இது ஆர்டிக் அவுல் போன எபிசோட்லேயே பார்த்துருப்போம். இந்த மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருந்தால் இது வந்து ஃபீமேல் அவுலும், ஒயிட்டாக இருந்தால் மெயில் அவுல் அப்படின்னு நான் படித்தேன். அப்புறம் இது வாத்து. இந்த ஒரு ஏரியா ஃபுல்லாகவே இந்த பறவைகளுக்கு அப்படின்னு வச்சுருந்தாங்க.
இங்க ஒருத்தன். எல்லாரும் தூங்குறானுங்க. எப்படா வந்தா முழிச்சிருப்பீங்க? ஹலோ
அப்புறம் அடுத்து வந்து ஒரு கொக்கு இல்லை ஒரு நாரை இனத்தை சேர்ந்தது தான்.
ஹலோ,
நல்லா அது ஒன்று 2 3 தான் நான் பார்த்தேன்.
இது எவ்வளோ நேரம் இப்படி ஒத்த கால்லே நின்றுருக்கோம்?
அப்புறம் இது என்னென்னா ஒயிட் பெலிகன்னு போட்டிருந்தது. வாத்து கொஞ்சம் அந்த க்ரைன் அந்த ஸ்வான் எல்லாம் சேர்ந்து இருந்த மாதிரி இருந்தது. அதோட மூக்கு நல்லா நீளமாக, ரெக்கையெல்லாம் ரொம்ப பெருசாக ப்ராடாக இருந்தது. அது நடக்கிறதுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது என்ன ஒரு சின்ன ஒரு மரத்துலேயே ஒரு வீடு மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த குளிர்காலத்துலலாம் நம்ம அந்த நெருப்பு மூட்டி இது பண்ணுவாங்கள்ல, ஹாத்துன்னு சொல்லுவாங்க, அந்த இதுதான் இங்கே இருந்தது. நானும் ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தேன் அந்த ஒயிட் போலார் பியர் வருமானு.
இந்த வெள்ளை பனிக்கரடி இருக்குன்னு சொல்றானுங்க, ஆனா காணோம்.
ஆனால் வரவே இல்லை கடைசி வரைக்கும். இது என்ன சொல்கிறாங்கன்னா கோல்டன் ஹேண்டட் டேமரின்னு சொல்கிறாங்க. ஒரு குரங்கு இனம் தான். அதோடைய கால் பார்த்தோன்னா அப்படியே ஒரு கோல்டு கலரில், வாலும் ரொம்ப பெருசாக இருந்தது. இது நம்ம ஊரில் சிங்கவால் குரங்கு சொல்லுவோம்ல, அதிலே ஒரு விதமான ஒரு இனம்னு நான் நினைக்கிறேன்.
இது ஏதோ ஒரு புறா தாங்க. பேர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக 2 3 அப்படி தான் இருந்தது. இதெல்லாம் பறக்க விட்டு பார்க்குறதுல தானே அழகு. கிளி அதெல்லாம் ரொம்ப அந்த ஊஞ்சல் மாதிரி கட்டி அதுக்கு நல்லா சாப்பாடு போடுறதுக்குன்னு ஒரு பிளேஸ் வச்சுருந்தாங்க.
கிளி மாதிரி கத்துனா
இந்த கிளி கொஞ்சம் ஹார்ஷான கிளியாக இருக்கும் போல், கத்துறதே ரொம்ப தொண்டையிலேருந்து கத்திட்டு இருந்தது. அப்புறம் மயில், நம்ம நேஷ்னல் பேர்ட் பார்த்தேன். 2 3 தான் இருந்தது. நான் படித்த யூனிவர்சிட்டியிலலாம் அவ்வளோ மயில் இருக்கும். இங்கே மயிலவே அவ்வளோ ஆச்சரியப்பட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் எனக்கு லார்ட் முருகன்னா அவ்வளோ பயங்கரமான நான் ஃபேனு. இங்கே மயிலை பார்த்தோன்னே எனக்கு முருகன் கனெக்ட் ஆகிட்டாரு. ஒரு வருஷம் ஆச்சு பார்த்து நம்ம ஊர் கோயிலுக்கெல்லாம் போய். ஸோ அந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸை நான் அப்படியே பார்த்து சந்தோஷப்பட்டுட்டேன் மயிலை பார்த்தோன்னே. அப்புறம் புறா 2-3 புறா இருந்தது அந்த கூண்டில்.
சண்டை போடுறாங்களா? காக்காவெல்லாம் தூக்கி கடச்சது.
நம்ம ஊரில் அண்டங்காக்கான்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் இங்கே ஒரு எக்ஸாட்டிக் பேர்டாக தூக்கி கூண்டில் போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க, பாவம். அப்புறம் சிறுத்தை இருந்தது, அது நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு, டிஸ்டர்ப் பண்ணலை. அப்புறம் அதுக்கு விளையாடுறதுக்கு அங்கே பால் மாதிரிலாம் போட்டு நல்லா செட்டப் ஏறி இறங்கி குதிக்கிற மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க.
விளையாடுறதுக்கு பால் இல்லை. அடே இங்க பாரு கொஞ்சம்.
இவனும் மங்கியோட ஒரு குரூப் தான் நினைக்கிறேன். அது நல்லா சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இந்த கேபேஜ் தக்காளிலாம் போட்டுட்டு இருந்தாங்க, நல்லா சாப்பிட்டுட்டு இருந்துச்சு, கூப்பிட கூப்பிட கூட திரும்பாமல்.
இங்க ஒருத்தன் தூங்குறானா, எந்திரிச்சிட்டானா? இங்க ஒருத்தன் பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான்.
இது என்ன விலங்குனா ரெட் நோஸ் கொயாட்டி அப்படின்னு போட்டிருந்தது. நம்ம ஊரில் அதை நான் பார்த்ததில்ல. ரொம்ப வால் நீளமாக மூக்கெல்லாம் ஊசியாக இருந்தது.
ஹாய் போறான் பாஸ்.
நான் பார்த்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச அனிமல் இதுதாங்க. இது பேர் மீர் கேட்டு. பட் ஆனால் டாக் மாதிரி குலைச்சிட்டு இருந்துச்சு.
உள்ள ஓடிடுச்சு. அது அது ஏரோப்ளைன்ரா. ஹலோ.